Praise the Lord. பிரியமானவர்களே, நான் உங்கள் அன்பு சகோதரன் பாஸ்டர் பிஜோ ஜான் மற்றும் என் அன்பு மனைவி பாஸ்டர் பேம் பிஜோடு இணைந்து இன்றைக்கான வேத பகுதியை உங்களுக்கு கொடுக்க நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறார், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை, அவர்கள் என்றென்றைக்கும் காக்கப்படுவார்கள், துர்மார்கருடைய சந்ததியோ அறுப்புண்டு போகும். பிரியமானவர்களே, இந்த வசனம் சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 28ஆம் வசனம். இதிலே கர்த்தர் தெளிவாக சொல்லுகிறார், கர்த்தருடைய பரிசுத்தவான்கள், அதாவது இயேசுவின் இரத்தத்தினாலே வீண்டெடுக்கப்பட்ட எல்லாரும் கர்த்தருக்கு அவர்கள் கர்த்தத்துவத்தினாலே அவர் பரிசுத்தவான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நம்மளை இந்த துர்மார்கரான ஜனங்கள் அவர்கள் செய்கிற அந்த அநியாயத்தை ஆண்டவர் தட்டி கேட்கிறார். எப்படி அவருடைய சந்ததியை அறுப்புண்டு போகும்படியாக, துர்மாருடைய சந்ததி அறுப்புண்டு போகும், அதாவது துர்மார்களுடைய சந்ததி நாசமாய் போகும், அழிந்து போகும் என்று போட்டிருக்க. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில அநேக கஷ்டங்களை ஏற்படுத்தின துர்மார்கள் இருக்கலாம். பண கஷ்டங்களை கொடுத்து உங்களை ஆசை வார்த்தையை காட்டி பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இன்னும் ஏன் கோடிக்கணக்கான ரூபாய் ஏமாற்றி கூட பலரை ஏமாற்றி அவரோட வாழ்க்கையை ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட அந்த சூழ்நிலையில காணப்படுகிற அதே வாழ்க்கையிலே அதே அனுபவத்திலே நீங்களும் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். அவர்கள் அந்த செய்த அந்த துர்மார்க்கர்கள் தாங்கள் செய்த அந்த ஒரு காரியத்தை, அந்த துரோகத்தை, அந்த நம்பிக்கை துரோகத்தை, இல்லை ஏமாற்று வேலையை, அந்த திருட்டுத்தனத்தை நியாயப்படுத்தி அதற்கு என்ன என்ன செய்ய முடியும், உன்னால என்ன என்ன செய்ய முடியும் என்று சொல்லி நமக்கிட்டே கேள்வி கேட்பதை சில நேரங்களை கேவலமா வார்த்தையை பேசி அவமானப்படுத்தலாம், துக்கப்படுத்தலாம், நம்மளை தலை குனியும்படியா, அதாவது பணம் கொடுத்தவர்கள் பணம் வாங்கினவர்கள் அப்படியாக பணம் கொடுத்தவர்களிடத்துல கேவலமான வார்த்தையினாலே அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துகிறதை நான் பார்க்கிறேன் கடந்த காலமாக. பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட அவர்களுடைய சந்ததி, அந்த துர்மார்களுடைய சந்ததி, கர்த்தர் அவர்களை அவருடைய சந்ததியை அறுப்புண்டு போகும்படியாய் செய்கிறார். அது மாத்திரமல்ல, அதே சங்கீதம் 37ஆம் சங்கீதத்தில 38ஆம் வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது.
அக்கிரமக்காரர்கள் ஏகமாய் அழிக்கப்படுவார்கள் என்று போட்டு இருக்கிறது பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, அறுப்புண்டு போவதே துர்மார்களுடைய முடிவு. அவர்கள் நினைத்து கொண்டே இருக்கலாம், இப்படி ஏமாத்தி விட்டோம், நம்ம குடும்பத்துக்காக நம்ம சம்பாதித்தோம், பிள்ளைகளுக்காக சம்பாதித்து விட்டோம், நாம் 10 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம், இல்லை 2 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம், இப்படி மற்றவங்களை நம்பிக்கை, அவர்களுடைய நம்பிக்கையை துரோகம் பண்ணி கொண்டு வாழ்க்கையை நாம் சாதித்து விடலாம் என்று ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிற கூட்டத்துக்கு கர்த்தர் எச்சரிப்பின் சத்தமாய் 38ஆம் வசனம் சொல்லுகிறது, அக்கிரமக்காரர்களே ஏகமாய் அழிந்து போவீர்கள், அறுப்புண்டு போவதே உங்களுடைய முடிவு. அப்படிப்பட்ட மோசமான நிலைமைக்கு அவர்களும் அவர் சந்ததிகளும் அழிந்து போவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட சூழ்நிலை நீங்கள் கடந்து செல்லலாம், கண்ணீரோடு கவலையோடு, யார் எங்களை காப்பாற்றுவது, யார் எங்களுக்கு உதவி செய்வது, இந்த சூழ்நிலையிலிருந்து நாம் எப்படியாக பணத்தை நாங்கள் கடன், சில பேர் கடன் வாங்கி நம்பிக்கையை நான் பார்த்து நம்பிக்கையின் ஒரு ஆளை நம்பி பணத்தை கடன் வாங்கி அந்த லோன் எடுத்து அந்த ஜனங்களுக்கு கொடுக்கும் போது அந்த ஜனம் அந்த அந்த நபரோ அந்த அந்த கூட்டமோ அவளை ஏமாற்றும் பொழுது அந்த ஏமாற்றப்பட்டவர்களுடைய வலி, அவருடைய சாபம், அவருடைய கண்ணீர், கர்த்தருடைய பிரத்யேகமா அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கும் பட்சம் அவர்கள் ஆண்டவருக்கு முன்பாக அது அவருடைய துருத்தியிலே அவருடைய கண்ணீரை எடுத்து வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அது கண்டிப்பாக அதுக்கு பதிலும் பலனும் உண்டாகும். சீக்கிரமாக கர்த்தர் அதற்குள்ள நியாய தீர்ப்பை அவர்களுக்கு கொண்டு வருவார். பயப்படாதிருங்கள், திகையாயிருந்தீர்கள். ஜெபிப்போம் வாங்க. அன்பின் தகப்பனே, எங்கள் வழியை நீர் அறிந்து கொண்டிருக்கிற, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் இதே சூழ்நிலையை போய் கொண்டிருக்கலாம். அவர்களுடைய எதிரிகளை சருப்பு நேரத்திலே ஆண்டவர் அவர்கள் கர்த்தா அறுப்புண்டு போகும்படியாய் நீ செய்வீராக. அவருடைய சந்ததி அறுப்புண்டு போகும்படியாய் நீ செய்ய போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ரபியாய் செய்வதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அவருடைய அந்த துர்மாருடைய அழிவு எப்பொழுதும் முடிவு அறுப்புண்டு போவதாய் இருக்கிறது சுவாமி. அழிந்து போவார்கள் சுவாமி. அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் மேலே தொடுகிற, கர்த்தருடைய பிள்ளைகளை தொடுகிறவர்கள் கர்த்தருடைய கண்மணியை தொடுகிறவர்களாய் இருக்கிறார். கர்த்தர் அதற்கு நியாயம் செய்யும்படியாய் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். நன்றி தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் என் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.